சார், உங்களுக்கு மழை பிடிக்குமா சார்?
ரொம்ப பிடிக்கும்.
உங்களோட பட டைட்டில்ஸ் எல்லாமே மழை ரிலேட்டடாவே வச்சிருக்கீங்களே!
ஆமாம் ஆமாம். நான் வந்து ஃபஸ்ட்டு படம் ஒரு மழை நான்கு சாரல் வச்சேன். ரெண்டாவது படம் வந்து மௌன மழைன்னு வச்சேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நான் வந்து ப்ரொடியூசர்கிட்ட கன்வின்ஸ் பண்ணேன், அந்தி மழைன்னு வைக்கலாம் அப்படின்னு.
ஆ.
சார் மழை அந்தி மழைன்னு வைக்கலாம் அப்படின்னு அவர் பார்த்தாரு, என்னங்க எல்லாமே மழை மழையாக இருக்கு.
மேபி அதுலயே ஒரு ஃப்ரேம் உங்களுக்கு வந்துரும்னு நினைச்சீங்களா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை அப்படி இல்லை.
அப்படி இல்ல. ஆ.
ஆனால் அந்த படத்துக்கு அந்த கதை வந்து ரொம்ப, அதான் சொன்னேன் இல்லையா, அந்த கதை கேட்டுச்சுன்னா அந்த டைட்டில் கொடுப்பேன்னு.
ம்.
இப்போ ஒரு மழை நான்கு சாரலில் பார்த்தீங்கன்னா 4 பசங்க ஹீரோஸு, ஒரு பொண்ணு இருக்கும்.
ம்.
அதனால் அதில் வச்சுருப்போம் ஒரு மழை நான்கு சாரல் அப்படின்னு.
4 சாரல். ஆ.
அதனால் ஒரு 4 பசங்க ஒரு பொண்ணை வச்சு தான் கதையே.
ஓ!
ஸோ அதனால் ஒரு மழை நான்கு சாரல் அப்படின்னு வச்சோம்.
ஆ.
ரெண்டாவது படம் மௌன மழை ஏன் வச்சோம் அப்படின்னா, மௌன மழை வந்து ஹீரோ ஹீரோயின் வந்து படம் முழுக்க பேசிக்கவே மாட்டாங்க.
ம்.
மௌன மழையில் வந்து படம் முழுக்க எங்கேயுமே ஒரு இடத்துல கூட ஒரு டைலாக்கே இருக்காது. கடைசியாக ஒரு டைலாக் சொல்லுவான், நீ வந்து என்னை விட்டு போயிரு அப்படின்னு.
ம். ஓகே.
ரெண்டு பேரும் பேசிக்காமே காதல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
பேசிக்காம இருக்கிறதுக்கு மௌனம் ஓகே சார். மழை எப்படி அட்டாச் பண்ணீங்கன்னு கேக்குறேன்.
அதான் எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால அந்த கதைக்கு அது கரெக்டாக இருக்குமேன்றதுக்காக நான் வந்து மௌன மழைன்னு வச்சிருந்தேன். அதான் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த கதைக்கு டைட்டில் வந்து கரெக்டாக இருக்குன்றதுக்காக வச்சேன். அப்புறம் குரு சுக்ரன்.
ம்.
குரு சுக்ரன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், குரு பகவானும் சுக்ர பகவானும் வந்து ஆப்போசிட்டு.
ம். ஆமா.
இப்போ ரெண்டு பேருமே ட்வின்ஸ் வச்சு பண்ணுறேன். அந்த கேரக்டர் ஒரு பையன் ஆப்போசிட் கேரக்டர், ஒரு பையன் ஒருத்தர் ரொம்ப நல்ல கேரக்டர்.
ம்.
அப்போது ரெண்டு பேருமே ஆப்போசிட்டாக இருக்கும்போது சரி குரு சுக்ரன் வச்சுருவோம்.
ஆ.
குரு சுக்ரன் அது டைட்டில் ஏதோ ஒரு நல்ல, நீங்கள் கேட்டீங்க இல்லையா, யாரா இந்த பையன், அந்த சாங் நல்லா போச்சு அதனால அந்த டைட்டில் வச்சுக்கலாம்.
ம். ம்.
இல்லை இல்லை.